வணக்கம். என்னோட பேர் வந்து மூர்த்தி. சத்தம். என்னுடைய பேர் வந்து மூர்த்தி. இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா நானும் ஒரு ஸ்பான்சர் தான். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டைரக்டர் வந்து நம்ம கலைசங்கர் அவர் பேர். அவர் ஆல்ரெடி வந்து இதுக்கு முன்னாடி 2 படம் பண்ணியிருக்காரு. என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி ஒரு சின்ன பைலட் மாதிரி ஒன்று பண்ணலாங்க அப்படின்னாரு. சரி ஓகே, லைன் சொல்லுங்கள் சார் அப்படின்னா. லைன் சொல்லும் போது எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சி போச்சு. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேவையான ஒரு விஷயத்த வந்து கரண்ட்டில் என்னென்ன நடக்குது, யார் யார் தப்பு பண்ணுறாங்க, இதை பற்றிலாம் ஒரு லைன் சொன்னார். சொன்ன உடனே எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சி போச்சு. அதனால் சரி நம்ம கண்டிப்பாக இதை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதம் கிட்ட இந்த டிஸ்கஷன் ஃபுல்லாக அவரே வந்து தனிப்பட்ட முறையில் அவர் மட்டும்தான் அதை முழுசாக பண்ணார். பண்ணி முடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து நான் ஸ்கிரிப்ட் படித்தேன். ஒரு வாட்டி படித்த உடனே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. சரி அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சரிங்க என்ன பண்ணலாம் எப்படின்னு ஒரு ஐடியா கேட்டேன். கேட்டதுக்கு என்ன சொன்னார், இது மாதிரி வந்து ஒரு 5 டேஸில் மோஸ்ட்லி பண்ணிடலாங்க அப்படின்னாரு. சரி ஓகே சார், நீங்களே வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க நான் சொன்னேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் நடித்தவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நன்றி. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா கோஆப்ரேட் பண்ணாங்க. எந்த ஸ்ட்ரகிள் இல்லாமல் இந்த மூவி வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இவ்வளோ டீட்டெயிலாக வந்து ரொம்ப வேகமாக அவர் எடுத்திருந்தார் டைரக்டர். அவர் வந்து எனக்கே அதிசயமாயிடுச்சு, என்னடா இது. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீன் தான் எடுப்பாங்க, இல்லை 2 சீன் எடுப்பாங்க. இவர் ஒரு நாளைக்கு 4 சீன் பண்ணார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நடித்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து இதை பற்றி நான் அதிகமாக பேசுகிறதோட ஆடியன்ஸோ இல்லை உங்களை மாதிரி யூடியூப் சேனலில் இருக்கிறவங்களோ இவங்க தான் வந்து அதை பற்றி எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. நான் அதிகமாக வந்து மேடையெல்லாம் நான் பேசுனதும் கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. எனக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை நான் பண்ணியிருக்கேன் இல்லையான்றது வந்து நீங்கள் தான் முடிவு சொல்லணும். என்னால் என்ன பண்ண முடியுமோ, ஆனால் இதோட இன்னும் அதிகமாக பண்ணணும். ஏதோ நான் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த அளவுக்கு மேலே சொல்ல வரல.
எனக்கு எப்படி சொல்கிறது தெரில. நான் மேடையில் ரொம்ப இந்த இதெல்லாம் பேசுனது கிடையாது. நான் ஒரு சாதாரண ஒரு எளிமையான ஒரு குடும்பத்தில் தான் வந்திருக்கேன். எனக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அவருக்கு கூட இருந்து நான் உதவி மாதிரி தான் பண்ணேன். இதில் வந்து பெருசாக நான் வந்து இதை எதிர்பார்க்கல. எனக்கு ஒரு சந்தோஷம். எனக்கு சின்ன வயசுலேருந்து சினிமானாலே ஒரு ரொம்ப ஒரு ஆர்வமான ஒரு விஷயம். நான் அதிகமாக ரஜினி படம் இதெல்லாம் ரொம்ப நான் பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சினிமா மேலே ரொம்ப வந்து ஆர்வத்தோடு நான் இருந்தேன். எனக்கு இந்த மாதிரி நான் ஒரு 4-5 படம் பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். சொன்னார் சார். சொன்னோன்னே எனக்கு ரொம்ப நான் வந்து சினிமா மேலே ரொம்ப எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகம்னு சொல்கிறதோட உயிர் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்துட்டு அதிகமாக வந்து நான் அதை வந்து லவ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கடவுள் தான் முடிவு பண்ணணும். நான் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு நான் பார்த்துட்ருக்கேன். என்னை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, ஒரு சாதாரண ஆள் தான்.
இப்போ நீங்கள் டேரக்டர் உங்களுக்கு கதை சொல்லியிருப்பாங்க சார், உங்களுக்கு வந்து சைல்டு அபியூஸ் பேஸ் பண்ணி ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. சொன்னோன்னு உங்களுக்கு எப்படி சார் சொல்லுங்க.
இந்த கதையை கேட்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஒரு என்னை மீறியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்ல சொல்ல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் தான் அதிகமாகச்சு தவிர அது வந்து குறையவே இல்லை. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கேட்பாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு யோசனையிலே இருக்காங்கன்னுவாங்க. இல்லைம்மா யோசனைலாம் கிடையாது, அவர் டைரக்டர் சொன்ன விதம் கதை ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு. இப்போத்துக்கு ட்ரெண்டிங்கில் வந்து எப்படி இருக்கும் ஏதா இருக்குன்னு வந்து அந்த அளவுக்கு வந்து எனக்கு சொல்ல வரல. பட் எல்லாமே பார்த்து இதை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தவங்க வரலாம் ஓகே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் போய் அவங்க வந்து கமாண்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா தான் அதுக்கப்புறம் தான் தெரியும் இதை பற்றி.
இந்த படத்துல ஒவ்வொரு நொடியுமே டைட்டில் வச்சிருக்கீங்க. இந்த டைட்டிலுக்கான காரணம் என்ன?
இதுவுடைய டைட்டிலுடைய பார்த்தீங்கன்னா இதுவும் டைரக்டர் தான் சேரும். ஏன்னா அவர் தான் அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டைட்டில் சூஸ் பண்ணார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நொடின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. நான் சொன்னார், என்னங்க இது மாதிரி இது பண்ணலாமான்னாரு. தாராளமாக பண்ணுங்க, நல்லா இருக்கு பேர். ஏன்னா இப்போத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நொடின்னும் போது அந்த ஹார்ட் பீட்டு வந்து நம்ம வந்து தொடுற மாதிரி தான் அந்த ஒரு விஷயம் தான் இருக்கும் ஒவ்வொரு நொடின்றதில். அதனால தான் வந்து அந்த உடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வச்சார். வச்சதுக்கு நல்ல பேர் தான். என் வாயால் சொல்றதோ நீங்கள் சொன்னாதான் அது.
நீங்கள் வேட் ஃபிலிம் நடிச்சிருக்கீங்க சார்.
ஓகே.
ஓகே.
அது.
யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் கலைசங்கர். ஒவ்வொரு நொடியும், ஸோ இந்த ஒவ்வொரு நொடியும் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் ஒன்று நடக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு செகண்ட் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த டைட்டில் நான் வச்சேன். எனக்கு ஒவ்வொரு நொடியும் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க ஒவ்வொரு செகண்ட்லேயும் ஒவ்வொரு நொடியும் வந்து குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அந்த குற்றங்களை வந்து போலீஸ் கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் கொடுத்தாலும் அந்த தண்டனை நிறைவேற்றப்படாமல் குற்றவாளிகள் எல்லாமே ஈஸியாக வெளியே வந்துடுறாங்க. அதுக்கு காரணம் யார்? அதுதான் இந்த படத்தினுடைய கான்செப்ட். ஸோ அதை வச்சு தான் இந்த ஒவ்வொரு நொடியும் இந்த உலகத்தில் இந்த ஷார்ட் ஃபிலிம் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கதையை வந்து என்னுடைய நண்பர் தயாரிப்பாளர் மூர்த்தி சார் அவர்கிட்ட சொன்னேன். கதை சொன்னோடனே ரொம்ப பிடிச்சிருந்தது. பிடிச்ச உடனே கதை ரொம்ப நல்லா இருக்கு, உடனடியாக ஸ்டார்ட் பண்ணி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி கதை சொன்னோம், அது பிடிச்சிருந்தது. இமிடியட்டாக லொக்கேஷன் பார்த்து ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் பண்ணி அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ்க்குள்ளே இதை எடுத்து முடித்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாம் முடிச்சு உடனே ஷோ போட்டோம். ஸோ இந்த தயாரிப்பாளர் மூர்த்தி சார் வந்து இதையே வந்து நெக்ஸ்ட் நம்ம வந்து ஃபியூச்சர் ஃபிலிமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 1 வீக்கில் இருக்க மூவிக்கான ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு நொடியும் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். பார்த்தீங்கன்னா நிறைய குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அந்த குற்றங்களை வந்து போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க, அதுக்கான தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. தண்டனை வாங்கி கொடுத்து அந்த தண்டனை நிறைவேற்றப்படாமல், எப்படி சொல்றதுன்னா அந்த தண்டனை வந்து முழுசா அந்த குற்றவாளியை வந்து அனுபவிக்க விடுறதில்லை. அந்த தண்டனையை வந்து கிடைச்சா மட்டும்தான் அவங்க இன்னொரு குற்றங்களை செய்ய மாட்டாங்க. ஆனா அந்த தண்டனை நிறைவேற்றப்படாமல் ஈஸியாக வெளியே வந்துடுறாங்க. அப்போ அந்த குற்றங்கள் செய்யற அந்த குற்றவாளி என்ன செய்யறாங்கன்னா, ஸோ நம்ம வந்து தண்டனை, நம்ம வந்து தப்பு செஞ்சுட்டு உள்ளே போனோம்னா ஈஸியாக வெளியே வந்துடலாம், நமக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது, நமக்கு வந்து ஒரு அதான் சொல்ல வெளியே எடுக்கிறதுக்கான ஆட்கள் இருக்காங்க, இந்த தைரியத்தை தான் தப்பு தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த தப்பு பண்ணக்கூடாதுனால தான் இந்த ஒவ்வொரு நொடியும். ஏன்னா அந்த தண்டனை கரெக்டாக அவனுக்கு கொடுத்தோம்னா இன்னொரு தடவை தப்பு செய்ய மாட்டான். ஸோ அவனுக்கு அந்த பயம் இருக்கும். அவனுக்கு அந்த பயம் இல்லாதனால தான் இன்னொரு தப்பு நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் இந்த தண்டனை வந்து கோர்ட்டு தான் கடுமையான தண்டனை கொடுக்க முடியும். அந்த கோர்ட்டு கடுமையான தண்டனை கொடுத்தா மட்டும்தான் அவனை தப்பிக்க முடியாது. ஆனால் சட்டத்தில் இடம் இருக்கு. சட்டத்தில் இடம் இருந்தும் ஏன் இந்த தண்டனை கொடுக்கப்படவில்லை? அதுக்கு காரணம் என்னன்னா, அது மக்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், பார்க்குறவங்க அனைவருக்கும் தெரியும். ஸோ இதுதான் இந்த படத்தினுடைய கதை. ஸோ இந்த கதை தான் ஃபியூச்சர் ஃபிலிமாக பண்ண போகிறோம். ஸோ இதில் நடித்த நடிகர்கள் அனைவருக்கும் நான் சொன்ன மாதிரி ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி ரொம்ப நல்லா நடிச்சு கொடுத்தாங்க. எல்லாருக்கும் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதனுடைய எடிட்டிங் நம்ம சங்கர் சார் பண்ணியிருக்காரு. ஃபைட் மாஸ்டர் வந்து வீர் விஜய் பண்ணியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பட்ஜெட்குள்ளே தான் எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து மியூசிக் வந்து நம்ம கார்த்திக் கிருஷ்ணா சார் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஆர்ஆர் ஒர்க்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சாங் ஒன்று வச்சிருக்கோம். அந்த குட்டி பாப்பா ஒரு சாங் வச்சிருக்கோம். அந்த சாங் வந்து பாடலாசிரியர் ரமணிகாந்தன் சார் எழுதியிருக்காரு. ரொம்ப அருமையாக எழுதியிருக்காரு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதை எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். என்னோட ஒளிப்பதிவு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசேகர், அவர் என்னுடைய நண்பர் தான். அவர் ஒளிப்பதிவு நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஒர்க் பண்ண அனைத்து டெக்னீஷியனும் சரி, ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி ஒரு சின்ன பட்ஜெட்டில் எனக்கு முடிச்சு கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் அடுத்து என்னுடைய ஃபியூச்சர் ஃபிலிமில் கண்டிப்பாக எல்லாருக்கும் நான் வாய்ப்பு கொடுக்குறேன். எல்லாரும் சேர்ந்து தான் அடுத்த ஃபியூச்சர் ஃபிலிம் நாங்கள் பண்ணுறோம். ஸோ இதுக்கு முழுசாக நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம். சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா sir, child abuse base பண்ணி நிறைய அவேர்னஸ் படம் எடுத்தாலும் அதுக்கான விஷயங்கள் வந்து குறையவே இல்லை.
ம் ம்
அது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
ம் ம் எப்படி எப்படி எப்படி
வந்து சைல்டு அபியூஸ் பேஸ் பண்ணி நிறைய படங்கள் வந்தாலும் அதுக்கான கிரைம்ஸ் வந்து குறையவே இல்லை சார்.
சரி சரி
வந்து அதை நீங்கள் டேரக்டாக எப்படி சார் பார்க்குறீங்க?
அதுதான்.
வந்து
ஸோ சைல்டை வந்து பேஸ் பண்ணி நிறைய படங்கள் வந்தாலும் குற்றங்கள் குறையவில்லை. ஏன் குறையவில்லைன்றதுனால தான் இப்போ நான் இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, குற்றங்கள் செய்கிறாங்க, அந்த குற்றங்களை போலீஸ் கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க, தண்டனைக்காக ஜெயிலுக்குள்ளேயும் போகிறாங்க. ஆனால் அந்த தண்டனை முழுசாக ஜெயிலுக்குள்ளே வந்து கிடைக்காம விட்டுறாங்க. என்னன்னா பேக்ரவுண்டு பார்த்தோன்னா எக்ஸாம்பிள் சொல்ல போனால் லாயர் மூலியமாக வெளியே வந்துடுறாங்க, சில பொலிட்டிஷியன் மூலியமாக வெளியே வந்துடுறாங்க. ஸோ வெளியே வந்துட்டா அவங்க அந்த பயம் கிடையாது. ஸோ நமக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது, என்ன வேணாலும் தப்பு செஞ்சுட்டு உள்ளே போனால் வெளியே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இந்த ஒரு அசால்ட்டு தான் அவங்க திரும்ப திரும்ப தப்பு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த தப்பு நடக்கக்கூடாது அப்படின்னா சட்டத்தில் கடுமையான தண்டனை கொடுக்கலன்னு சட்டத்தில் இடம் இருக்கு. ஆனால் ஏன் கொடுக்க மாட்டுறாங்க? ஸோ இதுக்கெல்லாம் காரணம் யார்? அது காரணம் அதான் சொல்ல, அது காரணம் யாருன்றது பப்ளிக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நம்ம சொல்ல முடியாதுன்னு வச்சுங்க.
இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் எல்லாத்தையும் எல்லா டேட்டாவெல்லாம் இந்த மாதிரி பார்த்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா?
ஆமாம்மா, இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு எனக்கு சில நண்பர்கள் இருக்காங்க, எல்லா துறையிலும் சில நண்பர்கள் இருக்காங்க.
இல்லை
அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணி ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணுறோம், நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டு தான் இந்த கான்செப்ட் பண்ணோம்.
எத்தனை நாள் இதுக்கு மெனக்கட்டீங்க இந்த ஸ்டோரியை?
ஸோ இந்த கான்செப்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம்னு வச்சுங்களேன். ஒரு 1.5 மாதத்தில் ப்ரொடியூசர் கதை சொன்னேன், நல்லா இருக்கு பண்ணுங்கன்னாரு. அந்த 1.5 மாதத்தில் வந்து லொக்கேஷன் பார்த்துக்கிட்டே அந்த கதை எழுதி முடித்து அதுக்கப்புறம் அதான் அந்த சில விஷயங்களை அப்படியே கேதர் பண்ணோம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பைலட் மூவியாக இருந்தாலும் ஷார்ட் ஃபிலிமாக இருந்தாலும் இதுதான் ஃபீச்சர் ஃபிலிமாக பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான ஒர்க்கை நிறையா செலக்ட் பண்ணி தான் இந்த கதையை பண்ணியிருக்கோம்.
ஃபியூச்சர் ஃபிலிம் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் சார்? போயிட்டு இருக்கேன்.
புரியல புரியல.
இதே படத்தை ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இதே படத்தை வந்து ஃபீச்சர் ஃபிலிமாக பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ அதெல்லாம் ஸ்கிரிப்ட் எல்லாம் முடிச்சு பவுண்டர் ரெடியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிஸ்கஷன் இருக்கு, முடிச்சுட்டு ஸோ ஹோல் டீமை கூப்பிட்டு இதை டைலாக்லாம் பெட்டர்மெண்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து ரிட்டையர் ஆன சில போலீஸ்காரர்கள், அட்வொகேட்டு, இந்த மாதிரி சில நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு இன்னும் அந்த கதையை நல்லா பெட்டர்மெண்ட் பண்ணி எடுக்கலான்னு இருக்கோம்.
ப்ளீஸ். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னுடைய நண்பர் சொன்ன இல்லையா, தயாரிப்பாளர் மூர்த்தி சார். ஸோ அவர் மூர்த்தி சார் இதில் வந்து ஹீரோவும் பண்ணியிருக்காருங்க. அவர் வந்து இதில் தான் ஃபஸ்ட் டைம் ஹீரோ பண்ணுறாரு பைலட் மூவியில். ஸோ அவர் தான் ஃபியூச்சர் ஃபிலிம்லேயும் வந்து 2 ஹீரோ பண்ணுறாங்க. அதில் ஒரு ஹீரோ வந்து மூர்த்தி சார் தான் பண்ணுறாரு. இன்னொரு ஹீரோ ஆடிஷன் போயிட்டுருக்கு, இன்னும் ஃபைனல் பண்ணலை. ஆல்மோஸ்ட் நெக்ஸ்ட் வீக் ஃபைனல் பண்ணிவிடுவோம். அவர் மூர்த்தி சார் வந்து இந்த ஸ்கிரிப்ட் கேட்ட உடனே இந்த கேரக்டர் நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அந்த கேரக்டர் நானே பண்ணிடுறேன், அந்த அப்பா கேரக்டர் நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப நல்லா பண்ணார். நான் என்ன சொல்லணும், அது வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி கொஞ்சம் ஃபீல் பண்ணி அவர் ரொம்பவே நல்லா நடிச்சு கொடுத்தாரு. அவர் கூட சேர்ந்து நடித்த நிஷா ஹீரோயினி அவங்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க, அவங்க ஸ்கோர் நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் குட்டி பாப்பா ஒன்று பண்ணியிருக்காங்க, அனிஷான்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டருடைய பொண்ணாக பண்ணியிருக்காங்க. அவளும் நான் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. மற்ற ஹோல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டரேஷனாக ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இது வந்து ஆக்சுவலாக அது இப்போ அது போயிட்டு இருக்கு.
எப்போ சார் இது ரிலீஸ் ஆகுது?
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட எல்லாரும் எல்லா அவார்டுக்கு அனுப்புகிறோம். ஸோ இதை வந்து ஷார்ட் ஃபிலிமாக கன்வெர்ட் பண்ணி ஸோ எல்லாரும் நிறைய அவார்டுக்காக அனுப்புகிறோம். இது அது போயிட்டு வரோம், போயிட்டு வரட்டும். அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் தான் இது கொடுக்க போகிறோம். அது இன்னும் எந்த யூடியூப் சேனல் ஃபைனல் பண்ணலை, ஃபைனல் பண்ணிவிட்டு கண்டிப்பாக.
நன்றி.
ஓகே, நன்றி, thank you.
ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் கார்த்திகிருஷ்ணன், மியூசிக் டைரக்டர். Ovvoru Nodiyum Intha Ulagathil அப்படிங்கிற படத்தில் மியூசிக் பண்ணியிருக்கேன். இந்த படத்தை வந்து கலை சார் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கலை சங்கர் சார் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மூர்த்தி சார் ப்ரொடியூஸ் பண்ணி ஹீரோவாகவும் நடிச்சிருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக படம் வந்திருக்கு. இன்றைக்கி இந்த சமூகத்துக்கு தேவையான எல்லா செய்திகளும் இந்த படத்தில் இருக்குது. ரொம்ப பிரமாதமாக எல்லாம் பண்ணியிருக்காங்க. எடிட்டர் சங்கர் சார் இது எடிட் பண்ணியிருக்காங்க. கேமராமேன் சந்துரு அவர் தான் கேமராமேன் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நல்லா ஃபுல் எஃபோர்ட் போட்டு அந்த படத்தை நல்லபடியாக பண்ணியிருக்கோம். Thanks.
Hi, வணக்கம். நான் விஜய் விஸ்வா பேசுகிறேன். ஸோ கலைசங்கர் சார் டைரக்ஷனில் வந்து ஒவ்வொரு நொடியும் ஒரு ஸ்க்ரீனிங்காக கூப்பிட்டுருந்தாங்க. அண்ட் வந்து பார்த்தேன். ரொம்ப நைஸ். ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப அழகாக எடுத்திருந்தாங்க. அண்ட் அந்த கண்டென்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் மூர்த்தி சார் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிவிட்டு ஆல்சோ ஹீரோவும் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரேம் பை ஃப்ரேம் ரொம்ப அழகாக பார்த்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிமுக்கு என்ன குவாலிட்டி வேணுமோ அது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக சொல்லணும்னா ஒட்டுமொத்த குழுவும் ரொம்ப அழகாக ஒரு ஃபீச்சர் ஃபிலிமுக்கு என்ன தேவையோ அந்த கண்டென்ட்டுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
வணக்கம், என் பேர் துரை. இணை இயக்குனராக இருக்கேன். Ovvoru Nodiyum Intha Ulagathil படம் வந்து ஷார்ட் ஃபிலிம் ரொம்ப சூப்பராக இருக்குது. போலீஸ்காரங்க பார்த்தா எல்லோரும் வந்து பயப்படுவாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா அக்யூஸ்ட் பார்த்து பயமாக இருக்குது. அவ்வளோ தூரம் ரொம்ப இதாக பண்ணியிருக்காங்க, ரியலிசம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சமூகத்துக்கு இந்த படம் கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக நல்லா வரும். திரைப்படமாக இருக்கும்போது நல்லா வரும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் முரளிங்க. நான் வந்து கோ ரைட்டராக கோ டைரக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். Ovvoru Nodiyum இந்த படம் வந்து நம்ம தோழர் கலைசங்க தோழர் எழுதி இயக்கியிருக்காரு.
இதை வந்து தயாரித்து நடிச்சவர் வந்து நம்ம கிருஷ்ணா சார் செஞ்சுருக்காங்க. ஏதோ ஒரு படத்தை எடுக்கலான்றது பதிலாக ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு நொடியும் கிட்டத்தட்ட ஒரு பெண் வந்து பாலியல் துன்பத்திற்கு ஆளாகிற காலகட்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த டேட்டா வந்து கிட்டத்தட்ட 2022 பதிவு பண்ண டேட்டா அது. ஸோ இந்த குற்ற பின்னணியை செய்கிறவங்கள ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இதை குறைக்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி சமூக அக்கறை உள்ள ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. படத்தில் நடித்த வேலை பார்த்த அனைத்து தொழில்நுட்ப நடிகர்களும் கலைஞர்களும் நல்லபடியாக வேலை செஞ்சுருக்காங்க. இந்த படம் திரைப்படமாக்கிற முயற்சியில் இருக்காங்க. அந்த படமும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம், என் பேர் அஜன் ரமேஷ். நான் வந்து இதில் ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன். கலைசங்கரன் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு கலைசங்கரன் டைரக்டருக்கு ரொம்ப நன்றி. ஆமாம், இது மூர்த்தி சார் நடிச்சிருக்காங்க லீடாக, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கலைசங்கரனும் ஸ்பாட்டில் ரொம்ப நல்லா வேலை வாங்கினாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இது ஒரு சமூக அக்கறையோடு எடுத்திருக்கோம் அந்த படம். ஒவ்வொரு நொடியும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சமூகத்தில் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து மெயினாக எடுத்திருக்காங்க. இதை வந்து நிறையா நீங்கள் பப்ளிஷ் பண்ணணுங்கிற நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி.
வணக்கம், நான் கார்த்திக் பிஆர்ஓ, இந்த படத்தோட பிஆர்ஓ. நான் ஆல்ரெடி வந்து இந்த மூவி நாங்கள் பெருசாக பண்ணலான்னு தான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார் என்ன சொன்னார், ஒரு சின்னதாக டெமோ மாதிரி பண்ணி காமிங்க, அதுக்கப்புறம் வந்து இதை படமாக பண்ணலான்னு சொல்லி பேசுறதுனால அந்த டெமோ மாதிரி பைலட் மூவியாக அது பண்ணியிருக்கோம். இப்போ வந்து என்னென்னா, கலைசங்கர் சார் வந்து டைரக்டர் சார் வந்து எனக்கு வந்து ஒரு 5 வருஷமாக ஒரு நல்ல நண்பராக இருக்கார். அந்த ஒரு நட்பின் ரீதியில் இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு நல்ல அருமையான கதை. இது நாங்கள் படமாக பண்ணும்போது உங்களுக்கு அது நல்லா புரிகிற மாதிரி இருக்கும், தெரிகிற மாதிரி இருக்கும், நல்லா பப்ளிசிட்டியும் நல்லாவும் இருக்கும். அதனால் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பைலட் மூவியை எடுத்திருக்கோம். இது எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க, மக்களுக்கும் பிஆர்ஓ எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் நன்றி.